இந்த புத்தகத்திலே எனக்கு ரொம்ப பிடித்த ரெண்டு மூன்று விஷயங்களை சொன்னாலே போதுமானது என்று நான் நினைக்கின்றேன். திங்கட்கிழமை காலையில் வேலைக்கு போவதை பற்றி அவர் சொன்னார். நமக்கு இது வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமைகளில் மகிழ்ச்சியாக இருப்பதும், சனிக்கிழமை சாயங்காலங்களில் பார்ட்டி கொண்டாடுவதும், ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்தே கொஞ்சம் நம்ம நம்ம நம்மன்னு இருக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு தெரியும். ஏன்னா சீக்கிரமே ஞாயிற்றுக்கிழமை முடிந்து விட்டால் திங்கட்கிழமையினுடைய வருகை என்பதை போல துயரம் மிகுந்த சம்பவம் வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. எவ்ரி மண்டே மார்னிங் எங்க அப்பா என்கிட்ட சொல்லுவார். அவர் கவலையா உட்கார்ந்திருப்பார். அவர் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியரா இருந்தார். தலைமை ஆசிரியர்கள் எவ்வளவு கஷ்டமான வேலையை செய்கிறார்கள் என்பது அப்போது எங்களுக்கு தெரியாது. அவர் ரொம்ப கவலையா இருப்பார். ஸ்கூலுக்கு படிக்க போகிற எங்களை விட ஸ்கூலுக்கு ஹெட்மாஸ்டரா போற அவர் தான் கவலையா இருப்பார். ஏன்பா உங்களுக்கு என்னப்பா கவலை, ஹெட்மாஸ்டர் நீங்க ஒரு சத்தம் போட்டா ஸ்கூலே மிரளும், திங்கக்கிழமை நீங்க ஏன் அப்செட்டா இருக்கீங்கன்னு. எனக்கு ஒரு ஆசை கொந்த என்னவென்றால், லீவு நாளைக்கு அடுத்த நாளும் லீவு நாளா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு எங்க அப்பா சொல்லுவார். மண்டே மார்னிங் ப்ளூஸ்ன்னு அதுக்கு ஒரு டேர்மே இருக்கு. ரொம்ப கஷ்டம். அதை பற்றி தான் புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். ஒரு திங்கட்கிழமை காலையில் துள்ளி குதித்து நம்முடைய வேலைக்கு நம்மால் போக முடியுமா என்ற கேள்வியை வைக்கிறார். திங்கட்கிழமை அன்னைக்கு வேலைக்கு போக வேண்டானால் தான் துள்ளி குதிச்சு எழுந்திருக்க முடியும். அந்த மனநிலையை எப்படி மாற்றுவது என்பது இன்றைக்கு ஒரு பெரும் கேள்வி. அது நமக்கு முன்னாலே இருக்கிற கேள்வி மாத்திரமல்ல, இன்றைக்கு நம்முடைய இளைய தலைமுறையினரின் முன்னால் இருக்கிற மாபெரும் கேள்வி அதுதான். ஒர்க் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ் என்பது இதுவரை எந்த தலைமுறைக்கும் இல்லாத அளவு இந்த தலைமுறைக்கு இருக்கிறது. அவங்களுக்கு எந்த உடல் பிரச்சனை, டாக்டர் இருக்கார் நீங்க கேட்டு பாருங்க, முன்னாடிலாம் ஐம்பது வயசு அறுபது வயசுல நாம கம்ப்ளைண்ட் பண்ண நோய்கள் எல்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு இருபது வயசுல வருது. மூட்டு வலி முதுகு வலி எல்லாம் ஐம்பது வயசுக்கு பின்னாடி தான் சொல்லுவாங்க. இப்ப இருபத்தஞ்சு வயசுலயே நிறைய பேஷண்ட்ஸ் அதுக்கு தான் வர்றாங்க. என்ன காரணம்னா டாக்டர் சொல்வது ஒண்ணுதான், ஸ்ட்ரெஸ் தான் காரணம். அப்போ மிக அழகாக guru mithreshiva அதற்கான ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். அது மேல உனக்கு ஈடுபாடு இல்லை, அதை நோக்கி உன்னுடைய மனம் சாயவில்லை. ஃபேஸ்புக் என்னுடைய சிஓவாக இருந்த ஷெரில் சான்பர்க் மிகப்பெரிய பதவியில் இருந்தவங்க. அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, படிக்க வேண்டிய புத்தகம், லீன் இன் என்று அதற்கு பெயர். லீன் இன், நீ எது ஒன்று வந்தாலும் நாம அதிலிருந்து தள்ளுறோம். இப்ப காலையில ஏழு மணிக்கு பாஸ் வர சொல்றதை பத்தி அவர் சொன்னார். அது வந்த உடனேயே நம்முடைய மனம் அதிலிருந்து பின் சாய்கிறது. ஐயோ ஏழு மணிக்கா, உனக்கு தான் வேலை இல்லை, வீட்டுல ஒண்ணும் இல்லை உனக்கு, நானும் அப்படியே மனசுக்குள்ள இதெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு. So we are leaning out.
லீனிங் அவுட் பண்ணுகிற போது மகிழ்ச்சி என்பதே இருக்காது. வேற வழியே இல்லாம கையை பிடிச்சு தர தரன்னு யாரோ இழுத்துட்டு போய் ஆபீஸ்ல விடுற மாதிரி தான் அலுவலகத்துக்கோ கல்லூரிக்கோ இன்றைக்கு போகிறார்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஐயாவும் அதைத்தான் சொல்லுகிறார், லீன் இன், உன்னுடைய மனம் எதிலிருந்து விலகுகிறதோ அதிலே உனக்கு மகிழ்ச்சி கிடைக்காது. அப்ப எனக்கு மகிழ்ச்சி கிடைப்பது எது? அதைத்தான் அவர் ஸ்வதர்மம் என்று மிக மிக சிறப்பாக இங்கே விளக்கினார். என்னுடைய வேலை வேறு, என்னுடைய மனம் ஈடுபடுகின்ற மகிழ்ச்சி தளம் என்பது வேறுன்னு ரெண்டையும் வேற வச்சுட்டு இருந்தா நீ இங்கேயும் மகிழ்ச்சியா இருக்க மாட்ட, அங்கேயும் மகிழ்ச்சியா இருக்க மாட்ட. இது ரெண்டுமே ஒன்று என்று இருக்கிற போதுதான் மனம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மகிழ்ச்சியை தேடி பெறுவதுதான் வாழ்க்கை என்பதை திரும்ப திரும்ப சொல்றார். அந்த ஸ்வதர்மம் என்பதுதான் கீதையிலே சொல்லப்படுவது. எனக்கான சுதர்மம் எது? இது ரொம்ப, இந்த வார்த்தை ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தா ரொம்ப சிம்பிளா சொல்றவங்களுக்கு. சின்ன பிள்ளைய கூப்பிட்டு பாருங்க, பத்து வயசு பிள்ளைய கூப்பிட்டு பாருங்க, நீ என்னவாக போற, ஏதாவது ஒரு பதில் வச்சிருப்பான். பொம்பளை பிள்ளைங்க பெரும்பாலும் டீச்சர் ஆவேன்னு சொல்லும். ஏன்னா அதுதான் முதல்ல அவங்க சந்திக்கிற ஆளுமை. அவங்க ப பையனுக்கு பன்னெண்டு வயசு ஆயிடுச்சுன்னா சுப்மன் கில் ஆவேன்னு சொல்லுவான். ஏன்னா அப்பதான் மேட்ச் முடிஞ்சிருக்கும். பார்த்தவொடனே நான் கிரிக்கெட்டர் ஆகணும்னு சொல்லுவான். இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா ஒரு சினிமா ஆக்டர், இல்லை இன்னைக்கு ஸ்பேஸுக்கு ஒரு இந்தியர் போயிருக்கிறாருன்னு நான் வந்து அஸ்ட்ரோநாட் ஆயிடுவேன். அவங்களுக்கு கட்டாயமா தங்களை பற்றி ஒரு பிம்பம் இருக்கிறது. பத்து வயசுல இருக்கும், பதினஞ்சு வயசுல இருக்கும், இருபது வயசுல இருக்கும். என்ஜினியரிங் கல்லூரிக்கு போயிட்டு எட்டு செமஸ்டரும் முடிச்சுட்டு ஒரு வழியா அரியர்லாம் முடிச்சுட்டு வெளியில வரேன் பாருங்க. அப்ப கேளுங்க நீ என்னவா போறேன்னு. நான் என்னவா போறேன்னு எனக்கே தெரியாது என்பதுதான் அவனுடைய பதிலாக இருக்கும். நான் இதை இதை ஒரு வெற்று நகைச்சுவைக்காக நான் இதை சொல்லல. தமிழ்நாடு முழுக்க கல்லூரிகளுக்கு நான் போயிட்டே இருக்கேன், மாணவர்களை மாணவிகளை சந்தித்து கொண்டே இருக்கிறேன். பத்து வயசுல தெரியுது நீ என்னவா போன, அது ஆகிறானோ இல்லையோ, ஆனா ஒரு கனவு இருக்கிறது, ஒரு பிம்பம் இருக்கிறது. ஆனா எப்போ அவனுக்கு வேலை செய்வதற்கான பருவம் வருகிறதோ நான் என்னவா போறேன்னு எனக்கே தெரியாது. அப்போ முழு கல்வியும் என்ன செய்கிறது என்றால் கனவுகளை முற்றிலுமாக அழித்து விடுகிறது. கல்வி என்பது ஒரு சாக்கு மூட்டைக்குள் பொருட்களை திணிப்பது அல்ல, அது ஒரு தீபத்தை தூண்டி விடுகின்ற வேலை. எந்த காரணத்தினாலோ அது சரியாக நடைபெற நடைபெறல நான் சொல்லல, அதற்கான முயற்சிகள் முழுமையாக இன்னும் பலனளிக்கவில்லை. அப்ப என்னுடைய சுதர்மம் எது என்பது எனக்கு எப்படி தெரியும்? சுதர்மம் தான் மகிழ்ச்சியை தரும். சரி, என்னுடைய ஸ்வதர்மம் எதுன்னு எனக்கு தெரியலன்னா நான் என்ன செய்வேன்? So it's a calling. இந்த இதை செய்யற போதுதான் எனக்கு இதிலிருந்து என்ன எனக்கு கிடைக்கும்ன்ற எண்ணமே இல்லாமல் நான் எதை செய்கிறேனோ அதுதான் என்னுடைய சுதர்மம்.
இங்க பச்சை கலர் சட்டை போட்ட பாப்பா ஒன்று தூங்கிருச்சு. ஏன்னா அதுக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்வதர்மம்ன்ற வார்த்தையை சொல்ற போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு பார்த்தீங்களா? அதை நோக்கி எப்படி செல்லுவது? எனக்குமே தெரியுது, செல்வேந்திரன் தம்பி வந்திருக்கிறார், எனக்குமே தெரிகிறது என என்னுடைய ஸ்வதர்மம் என்பது மேடையிலே பேசுவதுதான் என்பதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு முப்பத்தி ஐந்து வயசாச்சு. எனக்கு அதுவரை நான் எதுவுமே செய்யாம இருந்தேனே இல்ல. நான் மேடையில பேசிட்டு இருந்தேன், எழுதிட்டு இருந்தேன், வங்கி பணியாளராக இருந்தேன், குடும்பத்துல எனக்கான எல்லாம் இருந்தது. எல்லா வேலையும் செஞ்சுதான் ஆகணும், செஞ்சுதான் ஆகணும். ஆனா இதை செய்கிற ஒரு முயற்சியில் அப்படியே மேலிருந்து பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த அந்த ஒரு ஒரு சின்ன பொறியை உங்க மேல போடும். அதுல நீங்க நம்பிக்கை வைக்கணும். அதுல நீங்க தொடர்ந்து பயணிக்கிற போது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல சொல்லணும், இதுதான், இதுக்குதான் நான் பிறந்தேன்ற ஒரு பொறி வரும். சில பேருக்கு அஞ்சு வயசுலயே வரும். நம்ம குகேஷுக்கு பதினெட்டு வயசுல வந்துருக்கு. மேக்னஸ் கார்ல்சனை ஜெயிச்சுட்டு அந்த ஆள் போர்டு அப்படி தட்டினாரு, ஓ my God அப்படின்னு தம்பி இப்படி வச்சுட்டு நின்னா பாருங்க, மீம் கிரியேட்டர்ஸ் கொண்டாடி தீத்தாங்க. உலகத்துல அதை பத்தி வராத மீமே கிடையாது. அந்த நொடி அவன் வாழ்க்கையில மறக்க முடியுமா குகேஷ்னால? நீங்க யோசிச்சு பாருங்க. ஃபைவ் டைம் வேர்ல்ட் சாம்பியனை ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு பையன் ஜெயிக்கிறான். ஜெயிச்சுட்டு அவ்வளவு அடக்கத்தோடும் அமைதியோடும் அவன் நிக்கிறான். அவன் அந்த அந்த நொடி தான் அவனுடைய வாழ்க்கையினுடைய டிஃபைனிங் மொமெண்ட். அவனால இதுக்கப்புறம் செஸ்ஸை விட்டுட்டு ஐடி துறையில போய் வேலை செய்ய அதெல்லாம் முடியாது. ஏன்னா அதுதான் அவன் சுதர்மம். அது அவனுக்கு சீக்கிரமே தெரிஞ்சிருச்சு. சில பேருக்கு எண்பது வயசுல தான் தெரியும். ஆனா எண்பது வயசுலயாவது தெரிஞ்சுதேன்னு நீங்க சந்தோஷப்படணும். சில பேர் வாழ்ந்து முடியற மட்டும் அவருக்கு அவங்களுக்கு தெரியறது இல்லை. அப்போ ஸ்வதர்மம் என்பது நாம் கண்டடைகிற பாதையிலே போகிற போது திடீரென்று கிடைக்கிற ஒரு புதையல். அது அஞ்சு வயசுல கிடைக்கலாம், இருபது வயசுல கிடைக்கலாம், முப்பத்தஞ்சு வயசுல கிடைக்கலாம், எப்பவாவது கிடைக்கணும். ஆனா அதை தேடி போகிற பயணத்தில் அதை கண்டடைதல் ஒன்று மாத்திரம்தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும் என்று அவர் சொல்லுகிறார். இதை படித்த பிறகுதான் எனக்கு தோன்றியது, அந்த ulchemy என்கின்ற அவருடைய வகுப்பிலே ஒருவேளை போய் சேர்ந்தால் சீக்கிரமே ஸ்வதர்மத்தை கண்டடைகிற முறைகளை அவர் ஒருவேளை விளக்குவார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாயிண்ட்டுக்கு வர மட்டும் மகிழ்ச்சின்றது கிடையாது சார். மகிழ்ச்சின்றது என்ன சார்? மகிழ்ச்சின்றது என்ன? கொஞ்சம் கூட நான் சந்தோஷமாவே இல்லைங்க. ஏன்? அதை என் வீட்டுக்காரன் மட்டும்தான் நீங்க கேட்கணுன்றோம். இல்லை என் பாஸ் கிட்ட கேளுறேன். பக்கத்துல சார், ஊருக்கெல்லாம் சார், ஊருக்கெல்லாம் நெய்பர்ஸ் இருக்காங்க சார். என் பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருக்கான் சார், எனக்குன்னே வரான் சார்.
சார் ஊர்ல எல்லாம் எவ்வளவு அண்ணன் தம்பி ஒத்துமையா இருக்காங்க சார், என் தம்பி மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு கேளுங்க, எல்லாருக்கும் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். என் வீட்டுக்காரம்மா மட்டும் ஏன் இப்படி இருக்கு, என் புள்ள மாத்திரம் ஏன் இப்படி இருக்கு, என் மாமியார் மாத்திரம் ஏன் சார் இப்படி இருக்காங்க? எல்லாருக்கும் இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கேள்விகள் இருக்கிறது. நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, வாழ்க்கை என்பது அப்படியே சிண்ட்ரலா கதையில வர மாதிரி அவ பிரின்ஸ் கையை பிடிச்சிட்டு சிண்ட்ரலா நடந்து போனாள், அதற்கு பிறகு வாழ்க்கையில் என்னாலும் மகிழ், அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம கிடைக்கும் நம்ம நினைக்கிறோம். சத்தியமா கிடைக்காது. மகிழ்ச்சி என்பது ஏற்கனவே ஒருவர் தயாரித்து வைக்கப்பட்ட பாதையில் நீங்கள் நடக்கிற நடை அல்ல. மகிழ்ச்சின்றது வாசல்ல ஒவ்வொரு நாள் காலையிலும் போடப்படுகிற பால் பொட்டலம் போல ஒருத்தர் கதவை தட்டி, இந்தாங்க ஒரு பாக்கெட் மகிழ்ச்சி, இந்தா நீ கேட்ட திடசக்தி மதி, இந்தா நீ கேட்ட மகிழ்ச்சின்னு ஒருத்தரும் நமக்கு டெலிவர் பண்ண மாட்டாங்க. நாம தான் நம்ம மனசிலிருந்து அதை எடுக்க வேண்டி இருக்கிறது. அந்த பாதையில் ஸ்வதர்மத்தை தெரிவு செய்வதை பற்றி இந்த புத்தகத்தில் மிக நீண்ட ஆனால் மனதிலே தைக்கிற முறையில் எழுதியிருக்கிற குரு அவர்களினுடைய அந்த ஒரு கட்டுரை மிக மிக முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, நான் இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் தான் இருக்கு. ரெண்டாவது, மனம் இல்லாத நிலை என்று இந்த புத்தகத்திலே ஒரு கட்டுரையில் சொல்லுகின்றார். ரொம்ப வேகா இருக்கு கேட்ட உடனே, அப்படிதானே? மனம் இல்லாத நிலை எப்படி சார் இருக்க முடியும்? நான் என்பது யார்? நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் என்பது என் உடல் அல்ல, அந்த அளவு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் என்று சொல்லுவது இந்த மேடையிலே இந்த இந்த நிமிடத்திலே நின்று பேசிக் கொண்டிருக்கிற ஒரு பேச்சாளர் அல்லது எழுத்தா எழுத்தாளர் சொன்னா பட்டுக்கோட்டை பிரபாகர்லாம் சார்லாம் வச்சு சொல்லவே கூடாது. எழுத்தாளராக முயற்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு பேச்சாளர், ஆஹ் ஒரு வங்கியாளர், என்னவோ சொல்லுங்களேன் நீங்க வரிசையா. ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி செவரல் ஐடென்டிட்டிஸ். ஒரு ஐடென்டிட்டி மாத்திரமா இருக்கு நமக்கு, நிறைய ஐடென்டிட்டிஸ் நமக்குள்ள இருக்கு. ஆனா நமக்கு தெரியும் இந்த எந்த ஐடென்டிட்டியுமே நான் அல்ல, முழுமையான நான் அல்ல என்று நமக்கு தெரியும். அப்ப நான் யார்? அது உடல் அல்ல, நான் வகிக்கின்ற பதவி அல்ல, எனக்கு கிடைத்திருக்கிற பட்டங்கள் அல்ல, என்னுடைய பேங்க் பேலன்ஸ் நான் அல்ல, எல்லாம் நமக்கு தெரியும். அப்ப நான் யார்? என் மனம்தான் நான் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா குரு என்ன சொல்லுகிறார் என்றால், மனத்தை கடந்த நிலை என்று ஒன்றை சொல்லுகிறார். மனமே இல்லாத நிலை இருக்க முடியுமா? மனம் இல்லாமல் இருக்க முடியுமா? ஒரு யோகா கிளாஸுக்கு நாங்க போனோம், எங்க ஆஃபீஸ்ல அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எதுக்கு போனோம்னா சும்மா ஒன் ஹவர் ஆஃபீஸ் நேரத்துல ஜாலியா இருக்கலாம் தான் போனோம். அன்னைக்கு ஒரு திங்கக்கிழமை. அதனால அவர் அந்த யோகா குரு வந்து அவர் கேரளாலேருந்து வர்றவர். அவர் கூட அசிஸ்டன்ட் ஒரு அம்மா இருந்தாங்க, ஒரு பொண்ணு இருந்தாங்க. மாஸ்டர் சொல்றாரு, all of you be silent அப்படின்னு சொல்றாரு. என்னங்க அப்படித்தானே சொல்லுவாங்க யோகா கிளாஸ்ல. முன்ன பின்ன யோகா கிளாஸுக்கே போனது இல்லை நீங்க.
பி சைலன்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாயை மூடுங்க, பேசாது. ஏன்னா நாங்க கச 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 கசன்னு பேசிக்கிட்டே இருக்கோம். பி சைலண்ட்னு ஒரு வார்த்தை கூட இல்லைங்க, அமைதி. ஆனா அமைதியாவா இருக்கும்? மனசுக்குள்ள இருந்து ஆயிரம் வார்த்தை வந்துட்டே இருக்கே. இவர் யோகா குருவோட ஒரு பொண்ணு பின்னாடி ட்ரைனிங்க்கு நிக்குதே, அந்த பொண்ணு யாரு? வயசை பார்த்தா வீட்டுக்காரம்மா மாதிரி இல்லை, ஆனா மகள் மாதிரியும் தெரியல. ஒருவேளை அசிஸ்டண்டா இருக்குமோ என்ன முடி, கேரளாலேருந்து வர பொண்ணுங்களுக்கு என்ன முடி, நமக்கு தான் வளரவே மாட்டேன். கருவேப்பிலை சாப்பிட்டா முடி வளரும்னு எதுலையோ படித்தேன். வீட்டுக்கு போய் நான் பேசாம இருக்கேன், நான் பேசாம இல்லை, நான் பேச வேண்டியதை போல ஆயிரம் மடங்கு சொற்களால் என்னுடைய மனம் ததும்பிக் கொண்டே இருக்கிறது. அப்போ உண்மையான ஞானத்தினுடைய பாதையை நாம் அடைந்தோம் என்பதற்கான அடையாளம் சொற்களின்றி இருத்தல். சொற்களின்றி இருத்தல், மனதுக்குள்ளும் சொற்களின்றி இருத்தல். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே என்கின்றார் அருணகிரிநாதர். சும்மா இரு சொல்லற, ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தானே. சும்மா இருத்தல் சொல்லற இருத்தல் ரெண்டும் ஒண்ணு தானே. ஒன்னா இருக்கிறதுக்கு எதுக்கு ரெண்டு சொல்லு? ஆனா அது ரெண்டு ஒண்ணு அல்ல. சும்மா இருத்தல் சொற்கள் இன்றி, வெளியே சொற்கள் இன்றி இருத்தல். சொல்லற இருத்தல் என்பது மனதே இல்லாமல் இருத்தல், மனதுக்குள்ளும் சொற்கள் இன்றி இருத்தல். மகாகவி பாரதி அதை சொல்றான், தோன்றி மறைவது வாழ்க்கை, இதில் துன்பமொடு இன்பம் வெறுமை என்ற மூன்றில் எது வரினும் களிமூழ்கி நடத்தல் பரமசிவ முக்தி என்று மகாகவி பாரதி சொல்லுகிறார். தோன்றி மறைவது வாழ்க்கை, இது புரிஞ்சிருச்சு. இதில் துன்பமோடு இன்பம், இது ரெண்டும் நமக்கு புரியும். ஒண்ணு துன்பமா இருப்போம், இல்ல இன்பமா இருப்போம். துன்பமோடு இன்பம். மூன்றாவதா மகாகவி வெறுமை என்ற மூன்றில் எது வரினும் களிமூழ்கி நடத்தல் பரமசிவ முக்தி. அந்த வெறுமை தான் மனம் இன்றி இருக்கின்ற நிலை. இந்த மனம் இன்றி இருக்கிற நிலையை பற்றி குரு அவர்கள் எழுதியிருக்கிற அந்த தருணம், அந்த கட்டுரை மிக மிக முக்கியமானது. அந்த ஒரு அதை பயிற்சியின் மூலம் தான் செய்ய முடியும்னு சொல்றாரு. குருவின் மூலமாகத்தான் அடைய முடியும்னு சொல்லுகிறார். அதுல எனக்கு முழுமையான உடன்பாடு உண்டு. குரு இன்றி ஞான மார்க்கத்தினுடைய ஒரு கதவும் திறக்காது. அப்போ என்னுடைய குரு யாரு? நான் தேடணும், நான் தேடணும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? முழு முனைப்போடு நாம் நம்முடைய குருவை தேடி கொண்டிருக்கிறோம். கிடைக்கல கிடைக்கலன்னு பதறோம். எனக்கு இன்னும் சரியா கிடைக்கல. போலிகள் சில பேரிடம் போய் ஏமாறுறோம். ஐயோ இந்த ஆள் இல்லைன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வரோம். திரும்ப போய் தேடுறோம். ஒரு சீடன் குருவை தேடுவது போல ஒரு குருவும் நல்ல மாணவனை தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்.
அது என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன். ஒரு புத்தகத்தை படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு துடிப்பேன், எங்க தேடினாலும் கிடைக்காது. கொஞ்சம் கூட அறிமுகம் இல்லாத யாரோ ஒருவர் திடீர்னு அந்த புத்தகத்தை எனக்கு அனுப்பி வைப்பார். இது எப்படி? Coincidence? Accidents? Probably no. There are no coincidences. பிரபஞ்சத்திலே எல்லாமே முன் திட்டமிடப்பட்டது தான். நான் அந்த புத்தகத்தை தேடிக்கொண்டது போல அந்த புத்தகமும் என்னை தேடிக்கொண்டிருந்தது என்பதுதான் நிதர்சனம். அதற்கான அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க மிகச்சரியான ஆசிரியரால், குருவினால் மாத்திரம்தான் முடியும். எல்லாரும் குருதான். இந்திய மரபில், இந்திய ஞான மரபில் தத்தாத்திரேயருக்கு இருபத்தி நான்கு குருமார்கள் இருந்ததாக அவர் சொல்லுகிறார். இருபத்தி நாலு டீச்சர்ட்ட எப்படிங்க படிச்சீங்க? ஒரு டீச்சர் ரெண்டு டீச்சரை சமாளிக்க முடியலன்னு யாராவது கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன, மலர்களில் தேனை தேடுகிற போதே அந்த மகரந்தங்களை சுமந்து செல்கிறதே தேனி, அது என்னுடைய குரு. பசி இல்லாத போது எந்த ஒரு உயிரையும் அடிக்காமல் இருக்கிறதே அந்த காட்டு அரசனான சிங்கம் என்னுடைய குரு. வளர்வதும் தேய்வதும் இல்லாமல் நிலையாய் நிற்கிறதே நிலவு, அது என்னுடைய குரு. தன்னை அகழ்வாரையும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டிருக்கிறதே பூமி, அது என்னுடைய குரு. தன்னை சுற்றி இருக்கிற அத்தனை அசுத்தங்களையும் அகற்றி விடுகிறதே அக்னி நெருப்பு, அது என் குரு. இருபத்தி நாலு குருமார்களை பட்டியல் போடுகின்றார். நாம் எல்லாரிடமும் கற்றுக்கொள்ள ஏதோ இருக்கிறது. மிக முக்கியமாக ஞான மார்க்கத்தில் அடியெடுத்து வைக்கிற போது மிகச்சிறந்த குரு ஒருவர் தேவை என்பதை அறிவுறு அறிவுறுத்திய guru mithreshiva அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆம், ரொம்ப ஷார்ட்டா ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இது ரொம்ப எனக்கு பிடிச்சது. கோவில்கள், புது கோவில்கள் அமைவதை பற்றி சொல்லுகின்றார். ராஜ மாதங்கியினுடைய அந்த உருவம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. மதுரை மீனாட்சியினுடைய ஒரு ஸ்வரூபம் அது. அவள்தான் அறிவினுடைய நாயகி. ஓசை கொடுத்த நாயகியும் அவள்தான். அவளிடமிருந்து வெடித்து சிதறியதுதான் அறிவு. ஆனால் குரு என்ன எழுதுகிறார் என்றால், இங்க கூட மேடையில் அதை சொன்னார், வெளியே போய் தேடுவது அறிவு. அந்த அறிவினால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரட்பாக்களையும் ஒருவர் சொல்லலாம், அதை பாராட்டணும் நாம. ஏன்னா அந்த முயற்சி அவர் எடுத்திருக்காரு. ஆனா அது அந்த முயற்சிக்கான பாராட்டை தவிர அதுவே அவர் அறிவு அடைந்து விட்டார் என்பதற்கான அத்தாட்சி அல்ல. இப்படித்தான் அந்த மொழிக்கும் நீங்க சொல்லணும். இங்கிலீஷ்ல ரொம்ப நல்லா பேசணும், அப்போ பயங்கரமான இன்டெலிஜென்ட் பாமா, அது ஒரு மொழிடா, அவ்வளவுதான். ஒரு மொழியை தெரிவதனாலே ஒரு புத்திசாலி ஆகிவிட முடியாது. ஒரு மொழி என்பது நீ ஏறி செல்லுகிற வாகனம் போல, இந்த வாகனம் இல்லைன்னா இன்னொரு வாகனம் கிடைக்கும் உனக்கு. புத்திசாலித்தனம் அதிலே இல்லை. இப்போ அறிவை அடைவது, குரு எழுதுகிறார், அறிவையும் கடந்த நிலையை அடைவது. இது ரொம்ப முக்கியமானது இந்த புத்தகத்திலே.
மனம் இன்றி இருப்பது, அறிவை அடைந்து அறிவை கடந்து செல்வது. அறிவை கடக்க முடியுமா? அறிவை அடையணும் தானே நம்மெல்லாம் துடிக்கிறோம். அடைந்த அறிவை கடக்க முடியுமா? குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுகிறார், அறியாமை என்பது ஒரு முள். அந்த முள்ளை நீக்க அறிவு என்கின்ற இன்னொரு முள் வேண்டும். முள்ள முள்ளால தானே எடுக்கணும். அறியாமை என்பது ஒரு முள், அந்த முள்ளை நோ நீக்க அறிவு என்கிற இன்னொரு முள் வேண்டும். ஆனால் நடக்கிறவன் ரெண்டு முள்களையுமே தூக்கி போட்டு விட்டால் தான் அவனால் நடக்க முடியும் என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுகிறார். இப்போ அறிதலையும் கடத்தல் என்பது இந்திய ஞான மரபில் மாத்திரம்தான் உண்டு. எந்த வெஸ்டர்ன் சொசைட்டிலையும் நீங்க இதை கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. Knowledge or wisdom is the ultimate, அவ்வளவுதான் அவங்க சொல்லுவாங்க. அறிந்ததையும் கடப்பது என்கின்ற ஒரு நிலையை குரு இந்த புத்தகத்திலே சொல்லுகிறார். அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் உவப்பையும் உவப்பையும் அளிப்பதாக இருந்தது. புதுசா கோயில்கள் கட்டுவதை பற்றி அவர் சொல்லுகிறார். நல்ல புது கோயில் சிலதெல்லாம் ரொம்ப நல்லா கட்டுறாங்க. கிரானைட் பல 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 பலன்னு இருக்கு, அப்படியே தங்கத்திலேயே மின்ற மாதிரி இருக்கு. ஆனா நம்முடைய பழம்பெரும் கோவில்களிலே இருக்கிற சாநித்தியம் அதிலே இருக்கிறதா என்று அவர் கேட்டார். இது ஒரு முக்கியமான கேள்வி. கோவில்கள் நமக்கு மிக தேவை. ஆனால் விளக்கேற்றக்கூட வழியில்லாத ஒரு கோவில்களில் விளக்கேற்றுவதற்கு உதவி செய்வது புதுக்கோவில்களை அமைப்பதை விட மிக முக்கியமான பணி என்று என்னுடைய எளிய நெஞ்சத்துக்கு தோன்றுகிறது. தவறுந்தா மன்னிச்சிருங்க. ஆனா எத்தனையோ கோவில்கள் அதுல இருக்கிற ஒரு ஸ்வரூபம் அதனுடைய புராதன தன்மையிலிருந்து வந்தது. அந்த ஸ்வரூபம் தான் அதனுடைய சக்தி. அது அமைக்கப்பட்ட விதத்திலே ஏதோ ஒன்று இருக்கிறது. இல்லைன்னா அந்த கோயிலுக்கு எப்படி எப்படி ஒரு ஆகர்ஷணம் இருக்க முடியும்? உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க போவீங்க தானே? நிறைய பேர் போவீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் குலதெய்வமே தெரியாது, ஆனா தெரிஞ்சவங்க உங்க கோயிலுக்கு போறீங்க. அது அது வந்து பளபளப்பான கோயிலா இருக்காது, பெரும்பாலும் கிராம தேவதை தான் இருக்கும். ஆனா எந்த பெரும் கோவில்களில் நிற்கிற போது உங்களுக்கு கிடைக்காத ஒரு அமைதி உங்க குலதெய்வம் கோயிலுக்கு முன்னாடி போய் அது அவ்வளவு சுத்தமா இருக்கும் கூட சொல்ல முடியாது, சாதாரணமா தான் இருக்கும். அது நிக்கிற போது ஏதோ ஒரு மன அசைவு வருகிறது. எப்படி? ஒரே காரணம் தான், அது உங்க தாத்தா நின்ன மண், அது உங்க கொள்ளு தாத்தா நின்ன மண், அது அதனுடைய வாசம் இருக்கிறது, அதுதான் அந்த தெய்வத்தன்மையினை ஒரு பகுதியாக இருக்கிறது. அதை மிக அழகாக அவர் எடுத்து காட்டுகின்றார். ஆம், நிறைவாக இந்த மேடையிலே அவர் பேசிய போது திருக்குறளை பற்றி சொன்னது எனக்கு ரொம்ப பிடித்தது. என் நெஞ்சத்துக்கு மிக அருகிலே இப்போது திருக்குறள் இருப்பதனாலே அவர் சொல்கிறார், ஒரு குறளை எல்லா குறளையும் படிச்சுட்டாலே குறளை தெரிஞ்சுதா சொல்ல முடியாது. ஏனென்றால் நீங்கள் போக போக வாயில்களை திறந்து கொண்டே இருப்பது குறள் என்று சொன்னார். சத்தியமான வாக்கு. நம்ம ரெண்டாம் கிளாஸ்ல அதே குறளை தான் படிச்சிருப்போம் மனப்பாட பகுதிக்காக. அப்போ ஒன்றும் பெருசா புரியாது. அப்புறம் நம்ம பத்தாம் கிளாஸ்ல ஒரு பேச்சு போட்டிக்காக அதே குறளை ப திரும்ப மனப்பாடம் பண்ணி போய் சொல்லுவோம். அப்புறம் கா ஆஃபீஸில் சில சமயம் திடீர்னு பேச சொல்லுவாங்க, ஒரு திருக்குறள் சொன்னாதான்ப்பா இப்பெல்லாம் கெத்தா இருக்குன்னு அதே திருக்குறளை சொல்லுவோம்.
ஆனா ஒரு ஐம்பது வயதை கடந்த பிறகு அதே திருக்குறளை அதே குறள் தான், குறளை மாற்ற முடியாது, அதே குறள் தான். ஆனா நமக்கு அனுபவமும் அறிவும் வர வர புது புது வாயில்களை திறந்து கொண்டே இருப்பது தான் திருக்குறள். அதை மிக அழகாக இந்த மேடையிலே அவர் சொன்னார். ஆம், ஒரு ஒரு உதாரணம் சொல்லலாமா? என் ஐ முன் நில்லீர் நில்லின் மின் தெவ்வீர் பலர் என் ஐ முன் நின்று கல் நின்றவர்னு ஒரு திருக்குறள் இருக்கு. எங்க ஆள் முன்னாடி வராதீங்கடா, பல பேர் என் தலைவன் முன்னாடி வந்தவன்லாம் இன்னைக்கு மண்ணுக்குள்ள கல்லா இருக்கான். இவ்வளவுதான் இந்த திருக்குறளுக்கு பொருள். என் ஐ முன் நில்லின் மின் தெவ்வீர் பலர் என் ஐ முன் நின்று கல் நின்றவர். இதுதான் குறள். இது ஒரு பிரகடனம் மாதிரி, ஒரு வார் டிக்ளரேஷன் மாதிரி. இது என்கிட்ட வச்சுக்காத மச்சான், இதெல்லாம் எங்க தலைவன் முன்னாடி நின்னவெல்லாம் என்ன ஆனான்னு தெரியுமா? லிட்ரலா இதுதான் பொருள். குறளை முதல் முதல்ல படிக்கிற போது நமக்கு தோன்றுவது எவனோ போருக்கு போறவன் தான் கத்திக்கு போனான்னு தான் நமக்கு தோணும். ஆனால் இன்றைக்கு அந்த குறளை படிக்கிற போது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், என் தலைவன் முன்னாடி நிக்காதன்னு ஒருத்த சொன்னான்ல, அவனுடைய தலைவன் பல பேரை ஜெயிச்சதா அவன் சொன்னான்ல, அந்த ஜெயிச்சவங்கெல்லாம் மண்ணுக்குள்ள போயிட்டதா அவன் சொன்னான்ல, ஆனா அந்த தலைவன் எங்க இருக்கான் இப்போ? அவனும் அதே மண்ணுக்குள்ள தானே போயிட்டான். அப்போ ஒரு போரிலே இருக்கிற வெற்றி, ஒரு போர் தருகிற கொலை வெறி, அந்த போரிலே நமக்கு கிடைக்கிற நன்மைகள், இதெல்லாத்தையும் பற்றி பெருசா நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா காலம் என்கிற தலைவன் முன்னால யாருமே நிற்பதில்லை, எல்லாருமே மண்ணுக்குள்ளே போகிறார்கள் என்பதுதான் பொருள். இந்த பொருளை முதல் முறை படிக்கிற போது நமக்கு புரியாது. அதை புரிந்து கொள்ள நமக்கு வாழ்க்கையில நம்ம ஒரு விஸ்டம் லெவலுக்கு வந்தாதான் அது புரியும். இப்படி புது புது கதவுகளை திறந்து கொண்டே இருக்கிற திருக்குறளை பற்றியும் இந்த மேடையிலே சொன்னார். மிக மிக முக்கியமானது, இந்த மாதிரியான கேள்விகள் இளைய சமுதாயத்தினரிடம் இருக்கிறது. அவர்கள் நாமெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கிற போது இந்த கேள்விகளை கேட்ட, கோயிலுக்கு தான் போகணுமா, என் சாமி தான் எல்லா இடத்துலயும் இருக்கே, இந்த கேள்வியை நம்ம கேட்டிருக்கோம். எங்க வீட்டுல சொல்லுவாங்க, குன்று கோயிலுக்கு வான்னா வரணும், என்ன நீ எதிர்த்து பேசுற, நீ அவ்வளவு பெரிய ஆளாயிட்டியா நீ, அவ்வளவுதான் பதில். அந்த பதிலுக்கு பயந்துக்கிட்டு தான் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சேன். ஆனா இன்றைக்கு உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட நீங்க இப்படி கேட்டு சொல்லிடுவீங்களா? சொல்லுவீங்க? சொல்லுவீங்களா? சொல்ல முடியாது. அப்ப அவனுடைய அறிவு தளத்தில இருந்து பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா அந்த கேள்விக்கு? ஏன் கோவில்கள்? எல்லா இடத்துலயும் தான் பரம்பொருள் இருக்கிறது, எதுக்கு இவ்வளவு உருவங்கள்? அவர் மிக அழகாக சொல்லுகிறார். அதே அவருக்கு பிடித்த அந்த மாம்பழ எக்ஸாம்பிளை வச்சு சொல்லுகிறார். ஒரு மாம் மாம மாம்பழத்தினுடைய கொட்டையை நீங்க பார்க்கிறீர்கள், அது ஒரு உருவம் தானே, உருவம் தான். ஆனா ஒரு பத்து வருஷம் கழிச்சு அதுல இருந்து ஒரு மரம் வருமே, அதை உங்களால பார்க்க முடியுமா?
அது பார்க்க முடியாது. அது அருவம். உருவத்துக்குள்ளே ஒரு அருவம் இருக்கிறது. இந்த இரண்டையும் இணைக்கிற ஒரு உரு அருவம் இருக்கிறது. இந்த மூன்றில் அருவம்தான் கடைசியில். ஆனால் அந்த அருவத்தை நோக்கி போகிற பாதைக்கு ஒரு உருவம் நமக்கு தேவையாக இருக்கிறது என்று அவர் விளக்கம் கொடுத்திருக்கிற போது நான் உண்மையிலேயே அசந்து போனேன். எல்லா மதங்களும் சொல்லுகிறது என்னுடையதுதான் கடவுள் என்று. எல்லா கடவுளும் ஒன்றுதான், ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள், உலகு இன்ப கேணி என்று சொன்னான் மகாகவி பாரதி. அந்த ஒன்றாய் இருக்கிற பரம்பொருளுக்கு உருவம் கிடையாது என்பது எல்லா மதங்களும் ஒத்துக்கொள்கிற விஷயம். ஆனால் நாம் ஏன் ஒரு உருவத்தை வைத்திருக்கிறோம் என்றால் உருவத்திலிருந்து அருவத்துக்கு போகிற பாதை எளிதாக இருக்கிறது. அப்படித்தான் அறியாமையிலிருந்து அறிவை நோக்கி போகிற பாதையை எளிமையாக்குவதற்கு நமக்கு குருமார்கள் தேவையாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குருமார்கள் பழையதையே சிந்தித்துக் கொண்டு பேசிக்கொண்டு பழைய சொற்களை பயன்படுத்துபவர்களாக மாத்திரம் இல்லாமல் இந்த தலைமுறையினரின் கேள்விகளுக்கு அறிவு தளத்திலே இருந்து விடை சொல்கிறவர்களாக இருந்தால் இந்த மண்ணினுடைய ஞான மரபுகள் மீண்டும் செழித்தெழும் என்ற நம்பிக்கையை இந்த புத்தகம் எனக்கு கொடுத்திருக்கிறது.